Mayiladuthurai மாவட்ட தலைமை மீனவ கிராமமான தரங்கம்பாடி தலைமையில் பெரும்பாலான மீனவ கிராமங்கள் தரங்கம்பாடி கடைவீதியில் உண்ணாவிரத போராட்டம். தடை செய்யப்பட்ட சுருக்குமடி, இரட்டைமடி மற்றும் அதிவேக என்ஜின் ஆகியவற்றை சட்டவிரோதமாக பயன்படுத்தி மீன்பிடி தொழிலில் ஈடுபடுபவர்கள் மீது நடவடிக்கை எடுக்காமல் பாரபட்சம் காட்டும் அரசு மற்றும் அரசு அதிகாரிகளை கண்டித்து போராட்டம். மயிலாடுதுறை மாவட்டத்தில் இருபத்தி எட்டு மீனவ கிராமங்கள் உள்ளன. ஐநூறுக்கும் மேற்பட்ட விசை படகுகள் மற்றும் ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட பைபர் படகுகள் மூலம் கிராமத்தினர் மீன்பிடி தொழில் செய்து வருகின்றனர். இந்நிலையில் மீன்வளத்தை பாதிக்கும் வகையில் ஒரு சில கிராமங்கள் அரசால் தடை செய்யப்பட்ட சுருக்குமடி, இரட்டை மடி, அதிவேக குதிரை திறன் கொண்ட என்ஜின்களை பயன்படுத்தி மீன் பிடிப்பதாக குற்றச்சாட்டு உள்ளது. இதனை தடை செய்ய வேண்டும் என்று மாவட்ட தலைமை கிராமம் தரங்கம்பாடி தலைமையில் மீனவர்கள் பல்வேறு கட்ட போராட்டங்களை நடத்தியுள்ளனர். தீர்வு எட்டப்படாத நிலையில் தடை செய்யப்பட்ட சுருக்குமடி, இரட்டைமடி மற்றும் அதிவேக குதிரை திறன் கொண்ட என்ஜின் ஆகியவற்றை பயன்படுத்தி சட்டவிரோதமாக மீன்பிடி தொழிலில் ஈடுபடுபவர்கள் மீது நடவடிக்கை எடுக்காமல் பாரபட்சம் காட்டும் அரசு மற்றும் அரசு அதிகாரிகளை கண்டித்து மாவட்ட தலைமை கிராமம் தரங்கம்பாடி தலைமையில் சின்னூர்பேட்டை, குட்டியாண்டியூர், மாணிக்கப்பங்கு, பெருமாள்பேட்டை, வெள்ளக்கோயில், சின்னமேடு, சின்னங்குடி, வானகிரி உள்ளிட்ட பெரும்பாலான மீனவ கிராமத்தினர் ஒரு நாள் தொழில் மறியல் செய்து உண்ணாவிரத போராட்டத்தில் பங்கேற்றுள்ளனர். தரங்கம்பாடி கடைவீதியில் டென்ட் அமைத்து அறுநூறுக்கும் மேற்பட்டோர் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதனால் அப்பகுதியில் டிஎஸ்பி அண்ணாதுரை தலைமையில் போலீசார் குவிக்கப்பட்டுள்ளனர். தடையை மீறி பூம்புகார், சந்திரபாடி மீனவ கிராமத்தினர் சுருக்குமடி, இரட்டை மடி, அதிவேக குதிரை திறன் கொண்ட இன்ஜினை பயன்படுத்தி மீன்பிடிப்பதால் மீன்வளம் பாதிக்கப்படுவதாகவும் இதை தடுக்க வேண்டிய மீன்வளத்துறை அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்காமல் மெத்தன போக்கில் செயல்படுவதாகவும் மீனவர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். சுருக்குமடி வலைகளை பயன்படுத்தும் மீனவ கிராமத்தினரை அழைத்து வருகின்ற செவ்வாய்க்கிழமை பேச்சுவார்த்தை நடத்தி சுருக்குமடி வலைகள் மற்றும் அதிவேக குதிரை திறன் கொண்ட இன்ஜின்களை பயன்பாட்டை தடுக்க நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்று மீன்வளத்துறை மாவட்ட உதவி இயக்குநர் மோகன்குமார், காவல்துறை டிஎஸ்பி அண்ணாதுரை மற்றும் வட்டாட்சியர் சதீஷ், சிறப்பு நிர்வாக நடுவர் ராகவன் பேச்சுவார்த்தையில் அளித்த உத்தரவாதத்தின் அடிப்படையில் போராட்டத்தை தற்காலிகமாக ஒத்திவைத்து மீனவர்கள் கலைந்து சென்றனர்.
அரசால் தடை செய்யப்பட்ட சுருக்குமடி, இரட்டைமடி, அதிவேக இன்ஜின் இந்த மூன்றும் அரசால் தடை செய்யப்பட்டது. தடை செய்யப்பட்ட அரசால் தடை செய்யப்பட்டவை தொடர்ந்து வலியுறுத்துகிறோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள action four news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கூடவே பெல் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.